கிச்சனில் Mushroom biryani எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Mushroom biryani செய்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு மசாலா என்ன அரைக்கலாங்கிறத பார்த்துடலாம். நான் வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இஞ்சியும் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சியும் பூண்டு போட்டுக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகா, இது உங்கள் ஆப்ஷன். அடுத்து கொஞ்சம் புதினாவும் கொஞ்சம் மல்லித்தழையும் போடுறேன். மல்லித்தழையோட ஸ்டெம்ஸு போடுங்க. கொஞ்சம் சோம்பு பெருஞ்சீரகத்தை போட்டுக்கலாம். போட்டு இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம குக்கரில் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். கூடயே ஆயில் விட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எங்கள் வீட்டில் பட்டை சோம்பு அதெல்லாம் வந்து முழுசாக போட்டால் பிடிக்காது. அதனால் நான் அதை ஹோல்சமாக அரைச்சி வச்சுருக்கேன். பட்டை சோம்பு, ஏலக்காய், கிராம்பு, அன்னாசிப்பூ, இது நான் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டு கையோட ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. நான் சின்ன வெங்காயம் கொஞ்சம் பூண்டு ரெண்டு பல்ல தட்டி வச்சுருக்கேன், அதை போடுறேன். அதை போட்ட கையோட கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது வதங்கிட்டே இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், அந்த பேஸ்ட்டை நான் இதை போட்டுட்டேன். இதோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகட்டும். இந்த நேரத்தில் ஒரு தக்காளி, நல்லா பெரிய தக்காளியை நான் பியூரியாக எடுத்து வச்சுருக்கேன். அது போல் போடக்கூடிய மஷ்ரூமை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மேலே உள்ள அந்த ஒரு தோல் மாதிரி இருக்கும், ரப்பர் தோல் மாதிரி இருக்கும், அதை எடுத்துகிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு பச்சை மிளகா போட்டிருக்கோம். கொஞ்சமாக நான் சில்லி பவுடர் போட்டுக்கிறேன். கொஞ்சம் தயிர் விட்டுக்கலாம். அடுத்து ஒரு கைப்பிடி புதினா மல்லித்தழை போட்டுக்கலாம். ஒரு எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு விட்டுக்கிறேன். நல்லா பெரட்டி விட்டுட்டு இந்த மஷ்ரூம் போட்டுக்கலாம். நம்ம இப்போ கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கலாம். அடுத்து இந்த தக்காளி பேஸ்ட்டை போட்டுக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம்.
நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நான் ஒன்றரை டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன். ஒன்றரை டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி விடணும். நான் வந்து ரெண்டு டம்ளர் விட்டுருக்கேன். ஆல்ரெடி ஊற வச்சுருக்கிறதுனால நான் மெஷர் பண்ணி வச்சுருக்கேன். இதை நல்லா க்ளோஸ் பண்ணி மூணு விசில் விடலாம். மூணு விசில்லாம் ஸ்டார்ட் பண்ணும்போதே நம்ம இறக்கிடலாம். ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக மைல்டாக மஷ்ரூம் பிரியாணி பார்க்கவே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குன்னு. சூப்பரான மஷ்ரூம் பிரியாணி குக்கரில் நல்லா உதிரி உதிரியாக செய்யலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.